கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. டங் டங் டங். எதையும் எப்படி அழகாக பார்க்குறீங்க, எப்படி பார்க்குறேன்? ஆமாவா? எனக்கு தெரியல, நான் எப்படி அழகாக பார்க்குறேன் இல்லையா?
இருக்கிறது இருக்கிறபடியே பாருங்க.
என்னங்க?
அது எப்படி இருக்கோ அப்படியே பாருங்க.
ஓ, எப்படி இதோ அப்படி பார்க்குறேன்னா, எப்படி இதோ அப்படி பார்க்குறேன். யாரோ தெரியாத சொல்லிட்டுக்கிறாங்க அழகாக பார்க்குறீங்க. எப்படி இதோ அப்படியே பார்க்குறது தான் அழகு. இங்கே இருக்கிற அத்தனையும் கடவுளால் ஆனது. இங்கே இருக்கிற அத்தனையும் என்னால் ஆனது? கடவுளானது. என்னால் ஒரு ஒரு முடிய கூட மயிறு கூடனாக்கா பாண்டேக்கு கோபம் வந்துடும். ஏன்னா மயிறுன்றது கெட்ட வார்த்தைன்னு புரிஞ்சு வச்சுக்கிறாரு. மயிறுனாக்கா சபையில் பேசினா கோபம் வந்துடும்னு வர சொல்லிக்கிறாரு. பாண்டே என்னை இன்டர்வியூ எடுத்தாருன்னா நல்லா இருக்கும், ஆனால் எடுப்பாரான்னு தெரியல, கொஞ்சம் கஷ்டம் இருக்குது இல்லை. அவருக்கு சோதனை மேல் சோதனை வந்து நம்ம கேட்டாலும் கொடுக்க மாட்டார் பேட்டியெல்லாம், நம்ம எடுப்பாரே பார்க்கலாம். இது மாதிரி பேசிக்கிறோம், நீங்கள் என்னமோ சொன்னீங்களாமேன்ட்டு. நம்ம போனால் டியூட்லாம் வர போட்டுக்கிறாரு. இதே மாதிரி மற்ற மதத்தை பேசணும்னா பூச்சி போடுங்களான்ட்டு தெரில எனக்கு. அவர் மேலே பற்றுக்கலாம் பற்றுக்கலாம், எனக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். நான் சொல்கிறது அவர் கேட்காம கூட போயிடலாம், அது அவர் பிரச்சனை. பட் எதையும் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் கடவுளால் ஆனது. இங்கே எல்லாம் யாரால் எதனால் ஆனது? எல்லாம் கடவுளானது. எல்லா பேச்சுக்களும் கடவுளை சார்ந்து தான் வந்துருக்குது. மனித படைப்புகள் அத்தனையுமே கடவுளை நோக்கி தான் நிறைய போயிருக்குது. நிறைய படைப்புகள்லாம் எப்படி சொல்லிடுறாங்கன்னா, முட்டாள்தனமாக இருந்தாலும் கூட சரி, மதம் தப்பு தவறு தவறானதாக இருந்தாலும் கூட என்ன தான் பண்ணி வச்சுக்கிறானுங்க. ஆமாம், ஒருத்தர் ஏதோ ஒன்று சொல்கிறாரு, அது வந்து வெளிச்ச வடிவமாக இருக்குது, ஜோதி வடிவமாக இருக்குது, நெருப்பு வடிவமாக இருக்குது சொல்கிறாருன்னா கடவுள் மேலே இருக்கிற பற்று தான் அதை அவர் சொல்லிடுறாரு. ஆனால் அதை சரின்னு சொல்லிட்டா மக்கள்லாம் முட்டாளாயிடுவாங்க. அதுதான் என் பிரச்சனை. எனக்கு ஏன் நான் அதை பேசுகிறேன்னா, இந்த மனித சமூகம் வெ விடுதலை அடையுமா, கொண்டாடுமா? கடவுள் படைத்த உலகம் இது, மனித சுகத்தை மறுப்பதில்லை. இப்போ சந்தோஷமாக வாழ்ந்த மனிதன் ஏன் சந்தோஷமாக வாழுன்ற கேள்விக்கான பதில் தான் நான் பேசிக்கிறது எல்லாமே. என்னுடைய என்னுடைய எல்லா பதிலும் எதுலேருந்து இந்த ஆழமான கேள்வி தான். கடவுள் எதுக்கு படிச்சாரு? வேற எதனா நோக்கம் இருக்குமா? ஏன் துக்கப்படுறோம்? எனக்கு புரியல. இல்லை யாரோ என்னை ஏமாத்துறாங்க, என்னை அடிமையாக்கிக்கிறாங்க, என்னை முட்டாளாக்கிக்கிறாங்க, என்னை சரியாக்கல. இந்த விலங்குகிட்டலாம் அப்படி யாரும் என்ன பண்ணல. சிங்கத்துக்கிட்ட போய் காதில் போய் சொல்ல, நம்மளாம் சிங்கம் காட்டுக்கு ராஜா, புலியெல்லாம் வார ஜாஜி, உஷாராயிரு. நல்ல வேலை சொன்னாலும் கேட்காது.
என்னென்ன கட்டை நான் நினச்சினேன், இங்கே பேசினா அங்கே கேட்கும்டா. ஆமாம், நந்திக்கிட்ட போய் பேசினிக்கிறானுங்க இவனுங்கெல்லாம் குரு, அவர் நந்தி. டேய் போனேன்னா எட்டு மாதம் நீ குருவாயிடுடா, அங்கே நந்தி இருப்பாருன்ட்டான். அப்போ உள்ள சிலை அதான்டா கடவுள். அந்த லூசு ஏதோ தெய்வங்கிறது ஒன்று குழப்பிச்சு. புரியல எப்படி பேசுது? புக்கு படி கடவுள் பேசுவார். இதையும் அழகாக தானே பார்க்குறேன், அசிங்கமாக பார்க்குறேன்னா அழகாக பார்க்குறேன்னா. நோக்கம் புனிதமாக இருந்தால் உன் செயல் உன் பார்வை எல்லாமே என்னவாயிடும்? அழகாக தான் ஆகிடும். யாருக்கும் உதவு பார்க்கும்போது எப்படி தான் பார்ப்ப நீ? அதனால் பிரச்சனை இல்லை. நான் அழகாக பார்க்குறேன் அப்படின்றத விட உண்மையாக அப்படியே உள்ளதை உள்ளபடி எனக்கு புரிஞ்சபடி தான் பார்க்குறேன். எனக்கு எப்படி புரிஞ்சிருக்குது அப்படின்னு கேட்டால், கடவுள் எல்லாத்தையும் படைச்சது நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான் படைச்சது. இதுதான் எனக்கு புரிஞ்சிருக்குது. எனக்கு என்னோடய புரிதல், ஒட்டுமொத்த புரிதல் எது அப்படின்னு கேட்டால், நான் யாருக்காகவும் எதற்காகவும் துக்கப்பட இங்கே வரல. நான் யாருக்காகவும் எதுக்காகவும் யாருக்காகவும் எதுக்காகவும் என்னை விட்டு கொடுக்கவும் நான் வரல. நல்லா புரிஞ்சு வச்சுக்கோ. நான் யாருக்காகவும் எதுக்காகவும் துக்கப்பட வரல. யாருக்காகவும் எதுக்காகவும் யாருக்காகவும் நான் துக்கப்பட்டால் அது என் அன்பின் காரணமாக இருக்கும். அவங்க நல்லா இருக்கணுன்ற நோக்கத்தில் தான் நான் என்ன பண்ணுவேன்னா ஒன்றும். இதுக்கு மேலே இந்த கதையை நான் நிறைய முன்னாடிலாம் சொல்லிடுறேன். இப்போ உங்களுக்கு சொல்கிறது இல்லை, நான் நினைக்கிறேன் திரும்ப கூட சொல்கிறேன். ஒரு ஒரு ஆள் கறிமீன்லாம் வாங்கின்னு வந்து அம்மாவுக்கு சமைச்சு கொடுப்பாரு. அவர் சாப்பிட மாட்டார். அவங்க அம்மா வாழ்கிற வரைக்கும். இத்தனைக்கும் அவர் ஒரு துறவி, அதனால் கல்யாணம் கூட பண்ணிக்காதவர். அவ்வளோ பக்குவமாக பார்த்துருந்தார் அம்மாவை. அப்புறமா என்ன பண்ணுறாரு, செத்துட்டாங்க. அந்த நின்று வணக்கம் பண்ணிட்டு விட்டு போயிட்டார். போனால் நான் தடிது மற்றவங்க தான் போச்சாங்க. அவர் அவர் போய் கேட்டால் என்ன சொல்கிறாரு, அம்மா அது கிடையாது, எது கிடையாது, உடம்பு கிடையாது, அது உள்ள இந்த மனம்தான் அப்படின்னாரு. அவர் அம்மாவை எங்கே பார்த்துக்கிறாருன்னா உள்ளே பார்த்துக்கிறாரு. நம்ம அம்மாவை எங்கே பார்த்துருந்தோம்? வெளியே. அவர் அம்மாவை எங்கே பார்த்தாருன்னா உள்ள. அவர் ஒரு இஷ்டம் பார்க்கறதுல கொண்டாடினார். பட்டினத்தார் அந்த பாட்டில் இப்போ ஐ ரெண்டு திங்களா எங்கமெல்லாம் வந்து பெற்று பையல் என்ற போது பறித்து வைத்து செய்ய கைகளாலே கனக முளை தந்தாலே. அசிங்கமாக தானே பேசுகிறாரு. நான் சொன்னால் அசிங்கன்னுவீங்க. ஜாக்கெட் அவுத்துக்கு குத்துக்கிறாங்க மா பாச்சா வேணாக்கா உங்களுக்கு அசிங்கமாக பேசுகிற மாதிரி இருக்குது. ஆனால் கனக முளை தந்தால்னா நல்லது. என்னவோ அவன் பேசுனாரு, நாங்கள் கேட்டீங்க, போயிடுச்சு. அப்போ இந்த லோகம் முழுசும் என்னத்துக்கு தான்? மகிழ்ச்சி தான், கொண்டாட்டம் தான். அப்போ நான் அதுக்கு தான் பார்க்குறேன், எல்லோரும் கொண்டாட்டம் ஆகிடுவாங்களா, மகிழ்ச்சியாக இருப்பாங்களா? நீ ஏன் புள்ளிக்காக துக்கப்படுறேன்னு சொன்னால் அவங்க நினைக்கிறாங்க, உனக்கு தெரியுமா உன் புள்ளி பிரச்சனை வந்தால் நீ இருப்பியா? நான் என்ன பண்ண முடியும்? அதுக்கு நான் அவனை கூப்பிட்டு பிரச்சனை வர வைடான்னு சொல்லி விட்டு வர முடியும்? பொண்டாட்டிகிட்ட சொல்லிட்டு என்ன போயிடு, நான் துக்கப்படுறேன்னா இல்லைன்னு எல்லாம் பார்க்கட்டும் போவா. இவ்வளோ இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை விட்டு அவனா போவா போ சொன்ன லூஸா இல்லை, அவ்வளோ முட்டாளாக இருப்பா ஒத்தியே, யாருமே இருக்க மாட்டாங்க தானே. இதெல்லாம் வந்து அசிங்கமான கண்ணோட்டத்தில் அவன் பார்க்கறது. நான் சொல்கிறத நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு எனக்கு தெரியுது. அதனால தான் என்ன பண்ணுறோம், காது உள்ளவன் கேட்க கடவன், வாய் உள்ளவன் பேச கடவன். நீ காது நீ வாய் உள்ளவன் பேசு, நான் என்ன பண்ணுறேன்? எனக்கும் காதுக்குது அடுத்தது அம்மா கேட்குற வரைக்கும் கேட்டு மெதுவாக பேசுவேன். எப்படிங்க இவ்வளோ நிதானமாக இருந்தீங்கன்னு கேட்பாங்க. என்ன பண்ணுறது, கோவப்பட்டால் நீ பாதியிலே நீ திருவிய. நான் கோவப்பட்டா என்ன பண்ணுவேன் நீ? எல்லாத்தையுமே கரெக்டாக அவ்வளோ தூரம் கேட்டுருந்தீங்க, தப்புனா நீ முதல்ல சொல்லிருக்கணும்ல. முதல்ல சொன்ன நீ என்ன பண்ணுவ? மற்ற விஷயத்தெல்லாம் என்ன பண்ணுருவ? ஷட் டவுன் பண்ணுருவ. அழகாலாம் பார்க்கல, உள்ளபடி பார்க்குறேன், உதவுறதுக்காக பார்க்குறேன். அதனால என்னை நீ சில பேருக்கு பிடிச்சிருக்கலாம். நான் உதவுறதுக்காகவே உள்ளபடி பார்க்கறதுனால சில பேருக்கு என்னை பிடிக்கவும் செய்யாது. நான் உள்ளபடி தான் பேசுகிறேன், நான் பேசுறது எல்லாமே உண்மை தான் பேசுகிறேன். பட் என் ஓன் ஸ்டைலில் பேசுகிறேன். எனக்கு அப்பப்போ பிடிச்சிருக்குது அந்த கமா புள்ளி ஸ்டாப்லாம் வைக்க. இந்த சில பேர் அப்பப்போ ம் சொல்லிப்பாங்க அப்படின்னு கணச்சிப்பாங்க. அது மாதிரிலாம் ஒரு வார்த்தை, அது மாதிரி கணச்சிக்கிற மாதிரி அப்பப்போ அப்படின்ட்டோடனே என்ன நல்லா தானே பேசுனீங்க இல்லை, அப்போ தாங்க என் கூட்டம்லாம் சிரிங்க. அது வந்து அப்பப்போ சிரிக்கிறதுக்கு சிரிங்கன்னு சொன்னால் யாரும் சிரிக்க மாட்டாங்க, ஆனால் சிரிப்பாங்க. இல்லை கோபமாக்குறவங்களுக்கு வெளிப்பட்டுருவாங்க. பத்தியா என்னை ஏற்றுனவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வார்த்தை போட்டோடனே சரி என்னை ஏற்றுக்காதவங்களுக்கு டென்ஷன், அதுக்கும் அவங்களுக்கும் வேல்யூ கொடுக்கணும்ல. யார் ஏற்றுக்காதவங்களுக்கும் அப்போ வரமாட்டாங்க. எல்லாம் வரத்தானே பேசுவாங்க. நான் வரத்துக்கும் பேசுறதில்ல, போகிறதுக்கும் பேசுறதில்ல, உண்மை பேசுகிறேன். நான் வரத்துக்கும் பேசுறதில்ல, போகிறதுக்கும் பேசுறதில்ல, நல்லா இருக்கிறதுக்கு பேசுகிறேன். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.